கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்கள்ல இருக்கிறோம். இந்த வியாழன் வெள்ளி நாட்கள், இந்த இரண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரத்யேகமான அமல்கள் செய்வது நமக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சுன்னத்தாக இருக்கிறது. இந்த நாட்கள் மற்ற நாட்களை விட நம்ம அமல்கள்லையும் ஈடுபட வேண்டும். நன்மைகளும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். வாரம் முழுவதும் கிடைக்காத பலன்கள் கூட இந்த நாட்கள்ல கிடைக்கக்கூடியதா இருக்கிறனால பிரத்யேகமான அமல்களை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு 5 வார்த்தைகள் சொல்றேன். ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் தான். ஆனா இதை விட சிறந்த ஒன்றை நம்ம இந்த நாட்கள்ல ஓதிவிடவே முடியாதுன்னு சொல்லலாம். ஆலிம்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க. இதனுடைய நன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வானம் பூமியை கூட மிகக்கக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ அதிகமான நன்மையை இந்த நாட்கள்ல செய்றீங்களோ அதை கொண்டுதான் உங்களுடைய தேவைகளும் இந்த நாட்கள்ல மிக விரைவாக நிறைவேற்றப்படும். எவ்வளவோ விஷயங்கள் நமக்குள்ள வந்து தேவைகள் இருந்து கொண்டிருக்கு, அதற்கான அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப வந்து இந்த மாதிரியான சக்தி மிகுந்த அமல்களை எடுத்து செய்வது நமக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இலகுவாக நம்ம காரியத்தை நம்ம அடைந்து கொள்வதற்கு இருக்கும். இப்ப அந்த 5 வரிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கட்டும். நான் முதல்ல அந்த 5 வார்த்தைகள் என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதை எப்படி ஓதணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுல முதல் வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர்னா அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். நீங்க இதுல பாத்தீங்கன்னா 2 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து களிமா இருக்கு, லா இலாஹா இல்லல்லாங்கக்கூடிய களிமா இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு இருக்கு. இந்த ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சிறப்புனா, முதல்ல அந்த களிமாவுக்கு வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுவது எல்லா நபிமார்களாலையும் ஓதப்பட்ட ஒரே ஒரு வார்த்தைனா அது லா இலாஹா இல்லல்லா தான். அதனால இந்த உலகத்துல நம்ம லா இலாஹா இல்லல்லாஹுவை சொல்லாமல் ஒரு அடியான் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், அல்லாஹ் என்ன பண்றான், அதை அதற்கு பின்னாடி கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் கபுல் செய்யாமல் விடுவதில்லைன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. 7 வானத்தையும் 7 பூமியை விடவும் நன்மையில வந்து இந்த ஒரு களிமா போதும் மிகுந்தமான நன்மையை வந்து நமக்கு மீஜான் தராசுல கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்படிப்பட்ட களிமா இதுல இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய திக்ரு இருக்கு. அல்லாஹ் அக்பர்னு அர்த்தம் அல்லாஹ் மிக மிக பெரியவன் அர்த்தம். அதாவது இந்த வார்த்தையை யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு வானம் பூமிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்கு பாருங்க. வானம் எவ்வளவு தூரத்துல இருக்கு நமக்கு, பூமி எவ்வளவு தூரத்துல இருக்குது, ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இடப்பட்ட இடம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா நன்மையால அல்லாஹ் வந்து நிரப்புகிறானாமா. சுபஹானல்லாஹ். முதல்ல நம்ம களிமாக்கு என்ன சொன்னோம், 7 வானம் 7 பூமியை விட நன்மையில் மிகுந்ததுன்னு சொன்னோம். இதற்கு என்ன சொல்றோம்னா வானம் பூமிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அளவுக்கான நன்மைன்னு சொல்றோம். அப்ப அவ்வளோ நன்மையான ஒரு அமலை இந்த நாள்ல செஞ்சோம்னா வியாழன் வெள்ளி நாட்கள்ல அல்லாஹு சிறப்புக்குரிய நாட்களாக இதை எடுத்து வச்சிருக்கான். இன்னும் வந்து இந்த நாட்கள்ல நம்மளுடைய அமல்கள் எல்லாம் பார்க்கப்பட்டு நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய தேவைகள்லாம் நிறைவேற்றும் போது இவ்வளோ நன்மைகள் இருக்கும் போது நம்ம மேல அல்லாஹுடைய கருணை கிடைத்து நம்மளுடைய தேவைகள் மிக விரைவாக வந்து கபுலாகும். அப்படிப்பட்ட வார்த்தை தான் இது.
இதுதான் முதல் வார்த்தை. அடுத்தது இரண்டாவது லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு. இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஓதக்கூடிய மற்ற வரிகள்லையுமே வந்து இந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய களிமா அப்படியே இருக்கும், அது கூட சில வார்த்தைகள் சேர்ந்து வரும். அந்த களிமா அப்படியே இருக்குது, அதே சிறப்பு தான் இங்கேயும் வரும். அடுத்தது வஹ்தஹு, ஒருவன்னு சொல்லி நமக்கு குல்ஹுவல்லாஹு அஹது சூறாலே அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த சூறாக்கு எவ்வளவோ சிறப்புகளே அல்லாஹ் கொடுத்திருக்கான். அல்லாஹுவை ஒருவன்னு சொல்லி நம்ம சொல்வதும் அதை நம்ம ஏற்றுக்கொள்வதும் வந்து பாத்தீங்கன்னா ஏக இறை கொள்கையில ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்குது. அந்த சிறப்பை கொண்டுள்ள ஒரு களிமாவாக இருக்குது. இதனுடைய நன்மையின் பொருட்டாலும் நம்மளுடைய கஷ்ட நிலைமைகள் வந்து இலகுவாக ஆக்கப்படும். அப்ப இரண்டாவதாக லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு அப்படின்னு அர்த்தம்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணையானவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். இரண்டாம் களிமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே நமக்கு இந்த வார்த்தைகள்லாம் இப்ப நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் இரண்டாம் களிமால நமக்கு வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அந்த இரண்டாம் களிமாக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சிறப்பை கொடுத்திருந்தான்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் அந்த களிமாவை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுறாங்களோ அவர்கள் இந்த உலகத்திலேயே அனைவரை விடவும் அதிக நன்மை செய்த நற்பாக்கியசாலியாக இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து மற்றவங்க செய்ததை விட அதிக நன்மை அவர்களுடைய கணக்கில் எழுதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இந்த கலிமாவை ஓதுவதன் மூலமாக இன்னைக்கு நாள் முழுவதும் யாரெல்லாம் தொழுகிறாங்களோ, நோன்பு வைக்கிறாங்களோ, ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்களோ, உம்ரா செஞ்சிருக்காங்களோ, சதக்கா செஞ்சிருக்காங்களோ, என்னென்ன நன்மையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்களோ அத்தனை நன்மையான விஷயத்தையும் மிகைக்கக்கூடியது அளவுக்கு வந்து நம்ம இந்த ஓதக்கூடிய வார்த்தைகள் வந்து அமைந்துவிடும். இதன் சிறப்பாலே நமக்கு என்னாகும், நம்ம குடும்பத்துக்குமே எல்லா வித நற்செய்திகளும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலகுல் ஹம்து அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் உரியது, அவனுக்கே புகழும் உரியது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா வந்து அவன் தான் எல்லாவற்றையுமே ஆட்சி செய்து கொண்டிருக்கான். இந்த உலகத்துல நம்ம பாக்குற மாதிரி மனிதர்கள் தான் எல்லாத்தையும் ஆட்சி செய்யறாங்க, அவங்க தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிப்பாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அல்லாஹ் மேல இருந்து தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். அவன் நான்னா இங்க எது வேணா நடக்கும், எல்லாமே அதிகாரம் கொண்டவனாக அல்லாஹ் தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு நமக்கு அல்லாஹுடைய தன்மையை உணர்த்தக்கூடியதாக இருக்கு இந்த ஒரு வார்த்தை இருக்குது. அதே மாதிரி ஹம்து, ஹம்துன்னு சொல்லக்கூடிய வார்த்தை புகழுக்குரியவன் அர்த்தம். நம்ம இந்த உலகத்துல என்ன பண்றோம்னா மத்தவங்களை வந்து புகழக்குரியவர்களாக நம்ம ஆக்குறோம். இவங்களை வந்து எவ்வளவு பெரியவங்க தெரியுமா, மத்தவங்களுக்கு புகழை கொடுக்குறோம். ஆனா அல்லாஹ் வந்து புகழ் அப்படிங்கிறது தனக்கு மட்டுமே சொந்தமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக வச்சிருக்கான். பெருமை அப்படிங்கிறதும் தனக்கு மட்டுமே சொந்தமாக்கக்கூடிய விஷயமா வச்சிருக்கான். அதனால புகழும் பெருமையும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அந்த புகழையும் பெருமையும் நம்ம மத்தவங்க யாருக்கும் மத்தவங்களுக்கு அது வந்து சொந்தமும் கிடையாது. அவங்க வந்து அதுக்கான முழு தகுதியுடையவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்கன்னு யாருமே இல்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்துல அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, பெஸ்டா இருப்பாங்களோ தவிர மற்றபடி எல்லா நேரத்திலையும் எல்லா விஷயத்திலையும் எல்லாத்துலயுமே பெஸ்டா இருக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். எல்லாவுடைய ஆட்சியும் அவ அதிகாரமும் அவன் கையில மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இது இருக்கு. அடுத்தது கடைசியாக ஐந்தாவதா பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. இதுல வந்து பாத்தீங்கன்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமாவோடு சேர்ந்து தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர இல்லை அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு சொர்க்கத்தின் பொக்கிஷமும் அடங்கி கிடக்குது. இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹிக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இது சொர்க்கத்துடைய ஒரு புதையல்ல ஒன்றாக இருக்குது. இது அல்லாஹ் வந்து பொக்கிஷத்துல இருந்து நமக்கு இறக்கி வைத்திருக்கான். இன்னும் நபியுடைய உம்மத்தாகிய நமக்கு தான் இந்த ஒரு வார்த்தையை கூறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கான். இந்த ஒரு வார்த்தையை நம்ம கூறிவிட்டால் போதும், அதாவது மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு மரத்தை நட்ட வைப்பான். அந்த மரத்தை ஒரு குதிரை 70 ஆண்டுகள் ஓடி வேகமாக கடந்தால் மட்டும்தான் கடக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த மரம் வந்து ரொம்ப அகலமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஒரு செல்வத்தை மறுமை நாள்ல அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த உலகத்துல நீங்க வாழும் போது நமக்கு செல்வம்னா வீடு, காரு, நகை இதெல்லாம் செல்வம். ஆனா மறுமையில நமக்கு செல்வம்னா வந்து தோட்டம், அங்க இருக்கக்கூடிய மரங்கள், அங்க இருக்கக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கைகள், மாளிகைகள் தான் நமக்கு அங்க செல்வம். அப்படிப்பட்ட செல்வத்தை வந்து தரக்கூடியதாக இந்த ஒரு வார்த்தை இருக்குது. அதனால நீங்க இதை அதிகமாக ஓதும் போது உங்களுடைய பிரச்சனைகளும் இந்த உலகத்தில் தீர்க்கப்படும்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த 5 வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவாக வருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடியது அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடிய வார்த்தைகளாக வருது. இந்த வார்த்தைகளை நம்ம ஓதுறதன் மூலமாக ஆலிம்கள் சொல்றாங்க, நாள் முழுவதும் நம்ம சொன்ன மாதிரி எல்லாரை விடவும் நன்மையில மிகைத்தவர்களாக இருந்து அல்லாஹுடைய பார்வையில இந்த நாட்கள்ல நம்ம சிறந்தவர்களாக தெரிவோம். அதன் மூலமாக நம்மளுடைய எல்லா நிலைமைகளுமே மாற்றப்பட்டு நமக்கு நல்ல ஒரு நிலைமை உண்டாகி நம்ம துவாக்கள் அனைத்துமே கபுலாக்கப்படும். இதே நீங்க இந்த நாட்கள்ல எந்த நேரத்துல நேரம் கிடைச்சாலும் சரி, தொழுகைக்கு பின்னாடி ஓதுனாலும் சரி, இல்ல சும்மா திக்ர் எடுக்கிற மாதிரி ஓதுனாலும் சரி, இந்த ஐந்தையும் நீங்க தனித்தனியாக 33 முறை ஓதிக்கொள்ளுங்க. இது ரொம்பவே உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய துவாவை கேளுங்க, அந்த துவா உங்களுக்கு மறுக்காமல் கபுலாக்கப்படும். இது மட்டும் இல்ல, முதல் கமெண்ட்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகளாக கேட்ட ஒரு திக்ரை வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை ஓதி பாருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த துவா அந்த திக்ரெல்லாம் நீங்க இதுவரையும் ஓதி இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சிறப்புக்குரியதா இருக்கும். இந்த நாள்ல அதையும் ஓதி உங்களுடைய முழு பலனையும் பெற்றுக்கொள்ளுங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.